ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கிலீஷ் பேசணுன்னா என்னென்ன பண்ணணும் அப்படின்னு இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது வந்து இங்கிலீஷ் பேசுகிறதுக்கு வந்து vocabulary ரொம்ப முக்கியம். வொக்காபுலரினா என்ன அப்படின்னா, இப்போ வந்து நம்ம வந்து தமிழ்லலாம் படிச்சிருப்போம், படித்தவங்களுக்கு வந்து தெரியும், சரிங்களா? தமிழ்லலாம் படிச்சிருப்போம். அதாவது வந்து ஒரு வார்த்தை கொடுத்துருப்பாங்க, அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டிருப்பாங்க, சரிங்களா? அதுதான் வந்து என்ன அப்படின்னா vocabulary அப்படின்னா, சரி, அறிஞர் பொருள் தருக அல்லது பொருள் கூறுக, இந்த மாதிரி எல்லாம் இருக்கும், சரிங்களா? ஒரு வார்த்தை கொடுத்து ஒரு மைனஸ் சிம்பிள் மாதிரி கொடுத்து பக்கத்தில் வந்து அதனுடைய அந்த வார்த்தையோட அர்த்தம், சரியா? இப்போ கல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது ஒரு திரவ பொருள், சரிங்களா? அதான் வந்து அதனோட பொருள் வந்து என்ன அப்படின்னா, அது என்ன அப்படின்னா அது வந்து திரவ பொருள், அது வந்து கெட்டியாக இருக்கும், சரிங்களா? திரவம்னா வந்து என்னது, கெட்டியாக இருக்கும். திடம், திரவம், வாயு, சரிங்களா? சாரி, திரவம்னா வந்து தண்ணி மாதிரி இருக்கிறது, சரிங்களா? திடம் அப்படின்னா தான் வந்து என்னது, கெட்டியாக இருக்கிறது வந்து இந்த மாதிரி கல், இந்த மாதிரி பெஞ்சு, இதெல்லாம் வந்து திடப்பொருள் அப்படின்னு சொல்லுவோம், சரிங்களா? கல் அப்படின்னு இருக்குன்னா இது ஒரு திடப்பொருள் அப்படின்னு வந்து சொல்லலாம், சரிங்களா? ஸோ வந்து இதே மாதிரி வந்து vocabulary வந்து நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணீங்க அப்படின்னா நம்மளோட இங்கிலீஷை வந்து நல்லா வந்து வளர்த்துக்க முடியும். அதாவது வந்து ஒவ்வொரு இப்போ வந்து ஒவ்வொரு மொழிக்கும் வந்து ஒவ்வொரு வார்த்தை இருக்குது, சரிங்களா? அதை வந்து நம்ம இங்கிலீஷில் இருக்குது, இங்கிலீஷில் இருக்கிற வார்த்தைகளுக்கு வந்து இங்கிலீஷ்லேயே மீனிங் தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? இங்கிலீஷ்லேயே என்ன அர்த்தம் அப்படின்னு வந்து சொல்கிறது, சரிங்களா? நம்மளுக்கு வந்து இன்னொரு மொழியில் வந்து நம்ம வந்து அந்த வார்த்தையோட அர்த்தம் வந்து வேறு மொழியில் தேவைப்பட்டது அப்படின்னா அதுக்கு வந்து டிக்ஷனரி இருக்குது, சரிங்களா? தமிழ் இங்கிலீஷ் வந்து டிக்ஷனரி இருக்குது. இப்போ வந்து இங்கிலீஷில் இருக்கிற வார்த்தை தமிழில் தெரியணும் அப்படின்னா அதுக்கு வந்து டிக்ஷனரி இருக்குது, சரிங்களா? அதிகாரம், சரியா? அது வந்து என்ன பேர், அதிகாரின்னு பேரா? அகராதி, சரிங்களா? சாரி, அதுக்கு பேர் வந்து அகராதி, சரிங்களா? அகராதியை தான் வந்து டிக்ஷனரி அப்படின்னு சொல்லுவோம். தமிழில் வந்து அகராதின்னு சொல்லுவாங்க, இங்கிலீஷில் வந்து டிக்ஷனரி அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷ்க்கு இங்கிலீஷ்லேயே மீனிங் சொல்லலாம், தமிழுக்கு தமிழ்லேயே மீனிங் இருக்குது, சரிங்களா? தமிழ் ஒரு வார்த்தை இருக்குது அப்படின்னா அதுக்கு அந்த மொழியில் இருக்கக்கூடிய வார்த்தைக்கு அந்த மொழியில் இருக்கக்கூடிய அர்த்தமே வந்து நிறையா இருக்குது அப்படின்னு சொல்ல வரேன், சரிங்களா? இப்போ தமிழ் மொழி இருக்குது அப்படின்னா, இப்போ நான் கல் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து ஸ்டோன் அப்படின்னா அது வந்து வேற மொழியில வந்து ஸ்டோன் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த கல்லை, சரியா? அதனுடைய அப்படியே வந்து அதை எப்படி சொல்லுவாங்களோ அதை தான் சொல்கிறாங்க, சரியா? இப்போ வந்து அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா இது ஒரு திடப்பொருள் அப்படிங்கிறது தான் அதனுடைய உண்மையான அர்த்தம், சரிங்களா? ஸோ வந்து இதுதான், சரிங்களா? இதுதான் வந்து vocabulary அப்படின்னா இதுதான், சரிங்களா? இதே மாதிரி ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு பொருளுக்கும் வந்து அந்த என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு வச்சுக்கணும், சரிங்களா? இந்த பொருளை வந்து இங்கிலீஷில் இப்படி தான் சொல்லுவாங்க, சரிங்களா? இங்கிலீஷில் வந்து இந்த வார்த்தையை வந்து இப்படி தான் சொல்லுவாங்க, இப்படி தான் வந்து இப்போ வந்து அம்மானா மதர் அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க, சரிங்களா? அது வந்து இங்கிலீஷு, சரிங்களா? இந்த மாதிரி வந்து vocabulary வந்து நம்மளுக்கு நல்லா தெரிஞ்சு அப்படின்னா நம்ம வந்து இங்கிலீஷ் வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கிறது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். vocabulary improve பண்ண வந்து நம்ம என்னென்ன செய்யலாம் அப்படின்னா, இப்போ நான்லாம் வந்து சத்குரு அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல், அந்த யூடியூப் சேனல் கேட்பேன். அவர் வந்து ஃபுல்லாகவே வந்து அவர் இங்கிலீஷில் பேசுகிற வீடியோவும் இருக்குது, தமிழில் பேசுகிற வீடியோக்களும் இருக்குது. அவர் வந்து இங்கிலீஷில் பேசுகிற வீடியோக்கள் வந்து நான் வந்து அதிகமாக பார்ப்பேன். ஏதாவது வந்து புரியல தெரியல அப்படின்னா ஏதோ ஒரு விஷயம் அவர் வந்து ஆன்மீகம் பற்றி சொல்லியிருப்பார் அப்படி இருக்கப்ப ஆன்மீகம் பற்றி சொல்லுவார், ஹெல்த்தை பற்றி சொல்லியிருக்காரு, சரிங்களா? இப்படி இருக்கப்ப நான் ஏதாவது ஒரு வார்த்தைக்கு அர்த்தம் தெரியல அப்படின்னா போய் வந்து கூகுளில் போய் சர்ச் பண்ணி பார்க்குறது, சரிங்களா? கூகுளில் போய் சர்ச் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து கம்பைன் பண்ணிக்குவேன். இந்த அர்த்தம் தான் சொல்லியிருக்காரு, இதுதான் இந்த வார்த்தை தான் வந்து இங்கே பயன்படுத்தியிருக்காரு, இந்த விஷயத்த சொல்கிறது தான் இங்கே வந்து இந்த வார்த்தை வந்து பயன்படுத்திருக்காரு அப்படின்னு சொல்லி நானாக வந்து புரிஞ்சுக்குவேன், சரிங்களா? போய் கூகுள் சர்ச்சும் நீங்கள் பண்ணி பார்க்கலாம். புக்கு வந்து ரீட் பண்ணுங்கள், இங்கிலீஷ் புத்தகம், ஆங்கில புத்தகங்கள் வந்து ரீட் பண்ணுங்கள், சரிங்களா? இப்போ நம்ம இங்கிலீஷ் தான் படிக்கிறோம், இங்கிலீஷ் தான் படிக்கிறோம், இங்கிலீஷ் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இங்கிலீஷுக்கு இங்கிலீஷில் என்ன அர்த்தம்னு பாருங்கள், சரிங்களா? மீனிங் இன் தமிழ் அப்படின்லாம் போடாதீங்க, சரிங்களா? புதுசாக கற்றுக்கிறீங்கன்னா தமிழ் அர்த்தம் என்னன்னு பார்த்து அவங்கவுங்களோட மொழி என்னவோ அதுக்குரிய அர்த்தம் பார்த்துக்கோங்க. இப்போ இங்கிலீஷ் தான் நம்ம கற்றுக்குறோம் அப்படின்றனால இங்கிலீஷ்க்கு இங்கிலீஷில் என்ன அர்த்தம், சரிங்களா? இப்போ நவுன் அப்படின்னு இருக்குது அப்படின்னா what is noun அப்படின்னு, நவுன்னா என்ன அப்படின்னு யாராவது கேட்குறாங்கன்னா it is a naming word, name of a word. அதாவது ஒரு வார்த்தையினுடைய பெயரை தான் நம்ம என்ன சொல்கிறோம், நவுன் அப்படின்னு சொல்கிறோம் அப்படிங்கிறத இதனுடைய பொருள். இப்போ நான் வந்து நவுன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்கிறேன், இப்போ மைனஸ் குறி போடுறோம். அதுக்கடுத்து வந்து என்னது, it's a naming word, noun is a naming word. அதுதான் வந்து இந்த நவுனுக்குரிய அர்த்தம் என்ன அப்படின்னா noun is a naming word அப்படின்னு சொல்லி சொல்லலாம், சரிங்களா? ஸோ வந்து இந்த மாதிரி வந்து இங்கிலீஷில் உள்ள வார்த்தைகள் வந்து இங்கிலீஷ் அர்த்தமே வந்து நீங்கள் படிங்க, சரிங்களா? இங்கிலீஷில் உள்ள வார்த்தைகளுக்கு வந்து இங்கிலீஷ்லேயே வந்து அர்த்தம் தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? இதுதான் வந்து நம்ம வந்து ஈஸியாக வந்து இங்கிலீஷ் கற்றுக்கிறதுக்கான ஒரு வழி, சரிங்களா? அதே மாதிரி வந்து கேலிபர் இங்கிலீஷ் அந்த யூடியூப் சேனலில் வந்து கேலிபர் இங்கிலீஷ் இருக்குது, கேலிபர் கிராமர் அப்படின்னு யூடியூப் சேனல் இருக்குது, சரிங்களா? அந்த கேலிபர் இங்கிலீஷில் வந்து குசு அப்படின்றது கூட இங்கிலீஷில் வந்து என்ன அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, சரியா? இப்போ நம்ம வந்து நம்ம வெளியேற்ற அந்த கார்பன் டை ஆக்சைடு இருக்குல்ல, நம்ம வெளியேற்ற கார்பன் டை ஆக்சைடு அதுக்கு வந்து இங்கிலீஷில் என்ன அப்படின்னா ஃப்ளாச்சுலன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அதுதான், சரிங்களா? ஸோ அந்த அதுக்கு கூட இங்கிலீஷில் வந்து இருக்குது. ஸோ வந்து அதனால் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நான் சொன்ன யூடியூப் சேனல் கேலிபர் இங்கிலீஷில் போய் நீங்கள் இங்கிலீஷ் கற்றுக்கோங்க. இன்னும் நிறைய யூடியூப் சேனல் இருக்குது, இங்கிலீஷில் பேசுகிறத பாருங்கள், இங்கிலீஷில் எழுதி பாருங்கள். நான் அன்றைக்கி சொன்ன மாதிரி போன வீடியோவில் வந்து சொன்ன மாதிரி சின்ன பிள்ளைங்கள்லாம் எழுதி பார்ப்பாங்க. இப்போ ஒரு வார்த்தை புக்கில் வந்து ஒரு வார்த்தையை பார்க்குறீங்க, ஒரு உங்களுக்கு தெரியாத ஒரு இங்கிலீஷ் வார்த்தை பார்க்குறீங்க அப்படின்னா அதை அண்டர்லைன் பண்ணிவிட்டு கூகுளில் போய் சர்ச் பண்ணுங்கள். அதோட மீனிங் என்ன, அதோட மீனிங் என்ன அப்படின்னு சொல்லிட்டு போய் கூகுளில் போயிட்டு வந்து சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா சின்ன பிள்ளைங்க வந்து இப்போ ஸ்கூல் பிள்ளைங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு வார்த்தை வந்து ஒரு நோட்டில் வந்து இருக்குன்னா அது சாரி ஒரு வார்த்தையை எடுத்துக்குவாங்க, சரிங்களா? அது ஒரு பக்கம் ஃபுல்லாக எழுத சொல்லுவாங்க அந்த வார்த்தையை, சரிங்களா? அந்த வார்த்தையை எழுதுங்க, பக்கத்தில் வந்து அதனுடைய விளக்கம், சரியா? அதனுடைய பொருள் என்ன அப்படின்னு பக்கத்தில் எழுதுங்க, சரி. அதோட மீனிங் என்ன, ஒரு வார்த்தை எழுதிட்டு அதோட மீனிங் என்ன அப்படின்னு பக்கத்தில் எழுதுங்க. அதை ஃபுல்லாக அந்த வார்த்தையும் அந்த மீனிங்கும் அந்த ஃபுல்லாக ஒரு பக்கம் ஃபுல்லாக வந்து எழுதி முடிச்சிருங்க, சரிங்களா? ஸோ வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணிட்டு வரும்போது இங்கிலீஷ் வந்து இம்ப்ரூவ் ஆகும். அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் காலேஜ். உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, சரிங்களா? வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ நல்லா இருந்துச்சா நல்லா இல்லையா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுங்கள். ஏதாவது வந்து சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து அடுத்தடுத்து வீடியோ போடணும் செய்யணும் அப்படின்னு வந்து தோணும். தயவு செஞ்சு லைக் பண்ணுங்கள். ஒரு வியூஸும் போக மாட்டேங்குது, ஒரு லைக்கும் வர மாட்டேங்குது, சரிங்களா? நீங்கள் உங்களுக்காக தான் வந்து வீடியோவே போடுறது, சரிங்களா? நான் வந்து வேலை வெட்டி இல்லாமல் வீடியோ போடல, உங்களுக்காக வேண்டி தான் நான் வீடியோவே போடுறேன். ஸோ வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா தான் வந்து நல்லாயிருக்கும், சரிங்களா? வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். LEARN ENGLISH WITH KALEESWARI இந்த சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.